நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். என் மகள் BCom முடித்துவிட்டு அடுத்தபடியாக வேலை தேடுவதா அல்லது மேற்படிப்பிற்கு போகலாமா என்று தெரியவில்லை. ஹோமத்தில் கலந்து கொண்ட பிறகு ஸ்ரீ அம்மா பகவானின் ஆசிர்வாதம் பெற்று மேற்படிப்பை தொடர MCom படிக்கும் வாய்ப்பை பெற்றார். ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் சென்னையில் உள்ள Tata Consultancy Services, TCS, Infovio Technologies Private Limited, IVTL, Freshworks ஆகிய 3 நிறுவனங்களில் இருந்து எனது மகனுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைத்தன. 3 நிறுவனங்களில் ஒன்றை தேர்ந்தெடுப்பது கடினமாக இருந்தது. நாங்கள் பிரார்த்தனை செய்து பாலுகாஸ் மீது கை வைத்தபோது அது ஃப்ரெஷ்வொர்க்ஸ் நிறுவனத்தின் தேர்வுக்காக நகர்ந்தது. மற்ற இரண்டிற்கும் நகரவில்லை. தெய்வீக வழிகாட்டுதலின்படி என் மகன் சென்னையில் உள்ள ஃப்ரெஷ்வொர்க்ஸ் நிறுவனத்தில் 40,000 ரூபாய் சம்பளத்தில் வேலைக்குச் சேர்ந்தான். ஒரு வருடத்திற்குப் பிறகு பெங்களூரில் உள்ள பிளிப்கார்ட்டில் 80,000 ரூபாய் சம்பளத்தில் அவனுக்கு மற்றொரு வேலை வாய்ப்பு கிடைத்தது. இது அவனுடைய முந்தைய சம்பளம் இரட்டிப்பாகும். அவன் பெங்களூரில் இருப்பதை விரும்பியதால் மற்றும் வீட்டிலிருந்து பணி புரிவதால் ஸ்ரீ அம்மா பகவான் இந்த வேலையை அவனுக்கு ஆசீர்வதித்தற்காக நாங்கள் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். கடந்த ஆண்டு தீக்ஷா தரிசன அனுபவத்தை பற்றிய மற்றொரு அதிசயத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தீக்ஷா தரிசனத்தில் குடும்பமாக கலந்து கொள்ள வேண்டும் என்று பலமான பிரார்த்தனையில் இருந்தோம். எனது பிறந்த நாளான மே 27ஆம் தேதி ஸ்ரீ அம்மா பகவான் தீக்ஷை தரிசனம் செய்து அருளிய போது நன்றி சொல்ல என்னிடம் வார்த்தைகள் இல்லை. இது எனது பிறந்த நாளில் எங்கள் முழு குடும்பத்திற்கும் ஒரு சிறப்பு தெய்வீக பரிசு. மற்றும் தரிசனத்திற்குப் பிறகு நாங்கள் அனைவரும் எல்லையற்ற மகிழ்ச்சியில் நிறைந்தோம். எண்ணற்ற அற்புதங்களுக்கும் ஆசிகளுக்கும் ஸ்ரீ அம்மா பகவானின் தெய்வீக கமல திருவடிகளில் எங்களின் மனமார்ந்த நன்றிகள். ராதாஜி, மதுரை, தமிழ்நாடு.